மண்ணுலக நீதியை தேடி ஒரு இயக்கம் அமைக்கிறார்கள். அந்த இயக்கம் ஏன் இயங்கவில்லை? தூயாவியின் இயக்கமாக இருந்தால் அதை இயக்கியிருப்பார் அல்லவா தூயாவியானவர். அது ஏன் இயக்கவில்லை என்றால் அதுதான் காரணம். உதாரணத்திற்கு சொல்கிறேன் தூயாவின் செயல்பாடை. நாம் என்ன செய்கிறோம் என்றால், அந்த இயக்கத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 24 மணி நேரத்திற்குள் 300 நபர்களை சேர்க்கிறோம். 300 நபர்களுக்கு நாமே போட்டோ எடுத்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை அப்ளிகேஷன்ல ஒட்டி ஃபில்அப் செய்து அவர்களிடம் கையெழுத்து வாங்கி ஒவ்வொரு இடமும் 15 ரூபாய் வாங்கி ரசீது கொடுத்து 300 நபர்கள் இவ்வளவு செயல்களும் செய்வதற்கு ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 4-5 நபர்கள் தான் முடியும். வீடு வீடா போகணும், அவங்கள்ட்ட அதை விளக்கணும். இதெல்லாம் எப்படி சாத்தியக்கூறானது என்றால், ஒரு குழுவாக முழு சபையும் அங்கே சென்று செயல்பட்டதால் இத்தனை நபர்களை சேர்த்தோம். மொத்தத்திலேயே 400 நபர்கள் என்பதுதான் சொல்லுகிறார்கள். அதுல 300 நபர்கள் நாம் சேர்த்திருக்கிறோம். அங்கே எலெக்ஷன் நடக்கிறது. இந்த என்னது வாழ்வுரிமை இயக்க எலெக்ஷன் நடக்கிறது. ஒரு 10 நபரை கூட சேராதவர் இந்த மறை மாவட்டத்தின் பிரதிநிதியாக அங்கே சென்று அதில் அந்த பதவிக்கு போராடி இன்று செயலராகவோ என்னவோ அங்கே இருக்கிறார். எதுக்கு சொல்கிறேன்? தூயாவியின் செயல்பாடு குறித்து விளக்குவதற்காக சொல்கிறேன். அதே அந்த நபர் இடத்தில் என்னை போன்ற ஒரு சிலுவை நற்செய்தியை நம்பக்கூடியவர்களை அங்கே அமர்த்தி இருந்தால் அந்த இயக்கம் அநேகமாக இன்று அந்த எடப்பாடி அவர்களின் இடத்தில் இருந்திருக்கும். இந்த இயக்கத்தை சேர்ந்தவர் தான் இன்று இந்த முதலமைச்சராக இருந்திருப்பார் இந்த மாவட்டத்திற்கு, மாநிலத்திற்கு. அந்த மாநில முதலமைச்சராக மாற்றக்கூடிய அளவிற்கு கிறிஸ்தவ கோட்பாடுகளுக்கு வரவேற்பு உண்டு நம் நாட்டில். அதை நாம் கொண்டு சேர்ப்பதில்லை. உதாரணத்திற்கு ஒரு பிள்ளையை பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்றால் முதலில் அவர்கள் தேடுவது கிறிஸ்தவ பள்ளியை தான். ஏன்? அங்கேதான் எல்லா விதத்திலும் சிறந்த டிசிப்ளின் எல்லாமே கிடைக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று இந்த நாட்டை திருத்த வேண்டும் என்றால் அது கிறிஸ்தவர்களால் தான் முடியும் என்ற நம்பிக்கை மக்களிடையில் வர வேண்டாம். இவர்கள் தான் லஞ்சம் வாங்க மாட்டார்கள், இவர்கள் தான் இந்த நாட்டிற்கு நலனை தேடுவார்கள் என்ற அந்த நம்பிக்கை வர வேண்டும். வந்துவிட்டால் அவர்கள் எந்த மதத்தினர் என்று பார்க்க மாட்டார்கள். உதாரணத்திற்கு இதை எப்படி சொல்கிறேன் என்றால், மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் என்பவர் ஒரு இந்து அல்ல, அவர் சீக்கியர். அவர் ஒரு மிகவும் சிறிய ஒரு சிறுபான்மையினர் ஒரு மதத்தை சேர்ந்தவர். அந்த மன்மோகன் சிங்கை அந்த காங்கிரஸ் கண்டுகொள்ளாததால் தான் மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு அவர்களால் வர முடியாமல் போனது என்பது இந்த நாடே அறிந்த ஒரு பெரும் உண்மை. ஏன் என்றால் அவர் ஒரு நீதிமானாக ஒரு களங்கமற்ற நிலையில் ஆட்சி செய்தார். அந்த கட்சி தான் அவரை நிர்பந்தம் செய்து சில ஊழல்களில் அவரை ஈடுபட வைத்து அவர் பெயரை ஈடுபடுத்தி அவர் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி அவரை வெளியேற்றியது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெரும் உண்மை. ஒவ்வொரு கிறிஸ்தவன், ஆனால் ஏறக்குறைய ஒவ்வொரு யார் கிறிஸ்தவன் என்றால் நான் வளமை நற்செய்தி கிறிஸ்தவர்களை சொல்லவில்லை, அவர்களெல்லாம் பதவிக்கு போராடி இப்பொழுது பதவியில் இருப்பவர்கள் எல்லாம் வளமை நற்செய்திக்காரர்கள் தான். பதவி பதவி பதவி. அது பேர் என்ன? பீட்டரா? பீட்டர் தானே பிராட்டியூர் பீட்டர் தலைவர் பீட்டர் தானே. அந்த பீட்டர் என்று ஒருவர் இருக்கிறார். இந்த மாநில பொதுநிலையினர் இயக்கத்தின் தலைவர் என்று சொல்லிவிடுகிறார். அவரையே இதுக்கும் பதவி ஏற்றுக்கொண்டார் தலைவராக. இவர்கள் எல்லாம் போட்டி போடுகிறார்கள். எதுக்கு? பதவிக்கு. சரிங்க, போட்டி போட்டிங்க, சந்தோஷம். அதுக்கப்புறம் ஏன் படுத்துக்கிறீங்க? செயல்படல. ஏனென்றால் அவர்கள் அந்த பதவி பெற்றதுடன் அவங்களுடைய இலக்கு முடிந்து விடுகிறது. வளமை நற்செய்தி, அதனால் தான் சொல்கிறோம். அதே சிலுவை நற்செய்தியை சேர்ந்தவர் அந்த இடத்தில் இருந்திருப்பார் என்றால் இன்று கிறிஸ்தவ நாடாக இது மாற வேண்டாம். ஆனால் கிறிஸ்தவர்கள் தான் ஆட்சியில் இருந்திருப்பார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் ஆட்சியில் இருந்தால் சகாயம் என்ற ஒருவரை பார்க்கிறோம். ஜான் மைக்கில அந்த இவர் அம்மாவுக்கு வந்த அந்த இவரை பார்க்கிறோம். இவர்களெல்லாம் லைன் நைட்ல தானே இவர்கள் கேட்கவில்லை, தானாக ஊடகங்களே இவர்கள் பேரெல்லாம் போட்டு உருட்டி கொண்டு இருக்கிறார்கள். சகாயம் கூட இப்பொழுது வளமை நற்செய்தியை சேர்ந்தவராக மாறிவிட்டார் என்று தெரிகிறது, ஏதோ கட்சி சின்ன சொல்லி. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று அங்கே யாராவது ஒரு முன்னிலைப்படுத்தப்படும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தால் அவர்கள் எதற்கும் சோரம் போகாதவர்களாக இருக்கிறார். குறிப்பாக அந்த அம்மா வழக்கு நடந்த பொழுது தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் இன்று ராஜ்யசபையில் எம்பியாக இருக்கிறார். லஞ்சமாக பெற்ற பதவிதான் அவர் அம்மாவை காப்பாற்றி கொடுத்ததற்காக. அவர் தலைமையில் அங்கே அவர்கள் பேரம் பேசினார்கள் என்று ஊடகம் சொன்னது. அந்த மத்தியான இடைவேளை, உணவு இடைவேளையின் பொழுது சென்று ஏறக்குறைய 100 கோடி ரூபாய் வரையிலும் அவரிடம் பேசி பார்த்தார்களாம். அவர் மசியவில்லையாம். உடனடியாக மோடி அரசு அவரை மாற்றி வேறொரு நீதிபதி அவரிடத்தில் போட்டு எல்லாமே செஞ்சு பண்ணாங்க. பட் அதுக்கு அவங்க கேஸ் ஜெயிச்சாங்களா இல்லையாங்கிற நம்ம பிரச்சனை இல்லை. இவர் ஒரு கிறிஸ்தவராக என்ன செய்தார்? லஞ்சம் வாங்கினார். அதான் பார்க்க வேண்டும். ஆனால் இது போன்ற இயக்கங்களில் உண்மையான சிலுவை நற்செய்தியை நம்பக்கூடியவர்கள் இருந்திருப்பார்கள் என்றால் நிச்சயமாக இந்த நாடு நல்ல நிலைக்கு வந்திருக்கும். இந்த லஞ்சத்தை எல்லாம் ஒழித்திருக்கலாம். மத வேறுபாடு பார்க்காத நிலையில் ஓட்டு போட வைத்திருக்கலாம். அவ்வாறு மதம் அடிப்படையில் ஓட்டு போடாமல் நாட்டு நலனின் அடிப்படையில் மக்கள் ஓட்டு போட கற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்த நீதிமான்கள் மட்டுமே ஆட்சியில் இருந்திருப்பார். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லவில்லை, கிறிஸ்தவர்கள் அநேகர் நீதிமான்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் இந்த சிலுவை நற்செய்தியை நம்பக்கூடியவர்களை அங்கே போட்டுவிட்டால் சாத்தானுக்கு அது மிக சந்தோஷமான நிலையாக மாறிவிடும். என்னடா அது தலைகீழா சொல்ற, யோசிங்க. சிலுவை நற்செய்திக்காரனுக்கு பதவி கிடைத்தால் சாத்தானை எப்படி பாதிக்கும் அப்படின்னா, இந்த என்ன சாத்தானை பாதிக்காது, சாத்தானுக்கு எப்படி சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா என்ன நடக்கும் என்றால், இவர்களுடைய நேரம் அங்கே வீணாக்கப்படும். ஒரு முதல்வரால் முதல்வருடைய பணிகளை செய்வதற்கு நேரம் போதாத நிலையில் இருக்கும் பொழுது அவர் நற்செய்தி அறிவிப்பிலும் பங்கெடுக்க இயலாது. அதனால் தான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்? அந்த பீட்டர் போன்றவர்களுடைய இடத்தில் என்னை போன்றவர்களை அமர்த்தியிருந்தால் இது போன்ற நற்செய்தி அறிவிப்பு பணி நடக்காமல் மண்ணுலக பணிதான் நடந்து கொண்டிருந்திருக்கும். அதில் சிறப்பு நிலை அடைந்திருக்கலாம் என்பது உண்மைதான். அந்த சிறப்பு நிலை என்பது தூயாவிக்கு தேவையில்லாத ஒன்று. அதனால் இதெல்லாம் தூயாவி தான் செயல்படுத்துகிறார். எதை? அந்த வாழ்வுரிமை இயக்கத்தை என்பதற்கு இதெல்லாம் ஒரு சிறு அடையாளங்கள். தூங்கக்கூடியவர்களை அதில் போட்டுறார். ஏன்னா அவருக்கு வளமையில் நாட்டம் கிடையாது. அதனால்தான் நாம் சிலுவை போரில் தோற்று போனோம், சிலுவை போரில் வெற்றி பெறவில்லை. ஏன்? அது தூயாவியின் நோக்கம் கிடையாது. தூயாவியானவருடைய நோக்கம் என்பது மனிதர்களுடைய மீட்பு தான். அவர்கள் இஸ்லாமியர்களுடைய நோக்கம் என்பது மண் உலகத்தில் ஜெயம், வளமை. எனவே அவர்கள் தான் சிலுவை போரில் வெற்றி பெற வேண்டும். அது போன்றுதான் இந்து மதத்தினர். அதிலும் இந்து மதத்தினர் என்பதில் நிறைய பிரிவு விதமாக நாம் பார்க்க வேண்டும். அதில் எந்த இந்து மதத்தினர் என்றால் ஜோதிடம் பார்த்து அதை நம்பி செயல்படும் இந்து மதத்தினர் நம் நாட்டை ஆள வேண்டும். அதுதான் சாத்தானுடைய எதிர்பார்ப்பு. அப்போதுதான் நம்மை எல்லாம் திசை திருப்ப முடியும். அவனால் நீதிமானை அந்த இடத்தில் உட்கார வைக்க கூடாது. அவன் எப்படியாவது வளமையில் வாழ்வதற்கு எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கக்கூடியவர். EPS என்று சொல்கிறோம் அல்லவா, களி களி ஊத்தினார்கள் என்று சொல்கிறார். சேக்கிழார் தான் கம்பராமாயணத்தை எழுதினார் என்று அங்கே மொழிபெயர்த்தார். அதை மொழிபெயர்த்து சொல்லும் பொழுது அந்த மேடையில் கூறியிருக்கிறார் என்று சொன்னார். கம்ப ராமாயணம், வால்மீகி ராமாயணம் என்றெல்லாம் அந்த ஆசிரியருடைய பெயரை சொல்லி சொல்கிறோம். திருக்குறள், திருவள்ளுவரின் திருக்குறள் என்று கூட சொல்வதில்லை. ஆனால் ராமாயணத்தை அவருடைய பேர் கம்ப ராமாயணம், கம்பருடைய ராமாயணம் கம்ப ராமாயணம், வால்மீகி எழுதிய ராமாயணம் வால்மீகி ராமாயணம் என்று நாம் சொன்னாலும், அவர் சொல்லும் வழக்கத்தில் இருந்தாலும் தமிழில் சிறந்தவர் என்று ஒரு இயக்கத்தில் இருக்கிறார். தமிழ் வளர்க்கும் இயக்கம் என்றும் திராவிடம் வளர்க்கும் இயக்கம் என்றும் ஏதோ இயக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுல கம்பர் எழுதினதுதான் ராமாயணம், கம்ப ராமாயணம் என்று தலைப்பிலே தெளிவாக கூறப்பட்டிருந்தாலும் அதை கூட கண்டறிய முடியாத ஒருவர் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவரெல்லாம் ஆட்சி செய்யும் பொழுது வேற நல்லவர்கள் ஆட்சி செய்ய முடியாதா? முடியும். மக்கள் எதற்கு வேண்டுமானாலும் ஒத்துப்போகக்கூடியவர்கள் என்பதற்கு இதெல்லாம் சில அடையாளங்கள். ஆனால் இந்த நல்லவர்களை எல்லாம் தூய ஆவியானவர் இழுத்துக் கொள்கிறார். இழுத்து கொண்டு தன்னுடைய நற்செய்தி அறிவு பணியில் பயன்படுத்தி விடுகிறார். ஏன்னா இந்த சிலுவை நற்செய்தியை நம்பக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. அந்த குறைவானவர்களையும் வளமையை வளர்ப்பதற்கு அனுப்பிவிட்டால் இவர் என்ன செய்ய முடியும்? திருச்சபை எப்படி வளர்க்க முடியும் என்று யோசிப்பதால் கடவுளுடைய செயல் திட்டம் என்பது வேறு, மனிதனுடைய செயல் திட்டம் என்பது வேறு. ஆனால் என்ன என்றால், தாவீதின் மகனான யோசேப்புக்கு மனம் ஒப்பந்தமான மரியாவிடமிருந்து இயேசு பிறப்பார் என்று முன் அவர் கூறுகிறார். சரியா? இந்த சும்மா வரலாற்று நிகழ்ச்சி தான், அதனால்தான் வேறு அந்த தலைப்பை மட்டும் வைத்து பேசினோம். இருந்தாலும் இதில் ஒரு சில வார்த்தைகளை பார்த்தால் நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், கதை தெரியும். மரியா மனம் ஒப்பந்தமானவராக இருக்கும் பொழுது அவர் கர்ப்பமானதும் சந்தேகப்பட்டார் அந்த யோசேப்பு என்று பார்க்கிறோம். அப்பொழுது யோசேப்பிடம் தோன்றி என்ன சொல்கிறார்? உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். இந்த இடத்தை தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால், பாவங்களிலிருந்து மீட்கப்படுவதுதான் மீட்பு என்று சொல்கிறார்கள். சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கடவுளுடைய குடும்பத்தில் சேர்வதுதான் மீட்பு என்று சொல்கிறார்கள். இங்குதான் பிரிவினை வருகிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த இயேசுவின் பேரில் இவ்வளவு பிரிவுகள் உண்டாகி இருக்கின்றன. இந்த பாவத்தை என்கிறவர், அதான் ஏற்கனவே சொன்னோம், அந்த Martin Luther, atonement of sin is different from, அதாவது அட்டோன்மெண்ட் வேறு, ரிகன்சிலியேஷன் ஒப்புரவு என்பது வேறு. எனவே இந்த பார்வை மட்டும் நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். என்னென்றால், பாவம் ஆதாம் ஏவாள் செய்தார்கள், அந்த பாவத்தால் வந்த விளைவிலிருந்து நம்மை மீட்டவர் என்பதுதான் பொருள். அந்த பாவத்தின் விளைவு என்ன? அவருடைய உறவை முறித்து கொண்ட நிலைதான் பாவம், ஜென்ம பாவம். அந்த ஜென்ம பாவம் என்ற அந்த உறவிலை முறித்து கொண்ட நிலையிலிருந்து நம்மை மீட்டு உறவு தரும் நிலைக்கு வருவதற்காக அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவனிலிருந்து மீட்பார் என்றால் அந்த உறவு பெறும் நிலைக்கு கொண்டு வருவார். அந்த உறவு தர வேண்டும் என்றால் நீ அல்லது நீங்கள் மரியாளுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. அதான் மறைமுகமான செய்தி. அவர் தூயாவினால் கருவுற்றிருக்கிறார். தூயாவினால் கருவுற்றிருப்பதால் அவர் உறவு உள்ள நிலையில் பிறக்கிறார். மனிதன் தூயாவின் உறவு பெற்ற மனிதனாக பிறக்கிறார். நாமும் தூயாவின் உறவு பெறுகிறோம். எப்பொழுது? திருமுழுக்கின் பொழுது. அது அவர் பெற்று பிறந்தார். சரியா? அதனால்தான் யோவான் நீரினால் திருமுழுக்கு கொடுக்கிறார் இயேசுக்கு. ஆனால் தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்குகிறார் என்றால் இவர் ஏற்கனவே தூயாவி பெற்று விட்டாரப்பா, நீ காட்டுவது வெறும் வெளி அடையாளம் தான். அதான் அவர் சொல்றார், அனைத்து முறைமைகளும் நிறைவேற நீங்க வந்து இந்த திருமுழுக்கு வாங்குறீங்கன்னு யோவான் கேட்கிறார். திருமுழுக்கு யோவான் அவர் சொல்றார், அனைத்து முறைமைகளும் நிறைவேற நானும் திருமுழுக்கு பெறணும், நீ எனக்கு திருமுழுக்கு கொடு என்று சொல்கிறார். அந்த அனைத்து முறைதான் இந்த வெளி அடையாளம். வெளியில் காட்ட வேண்டும், நான் கடவுளின் குடும்பத்தை நேசிக்கிறேன், அந்த உறவை தேடுகிறேன் என்று நான் காட்ட வேண்டும். அதனால் இந்த எனக்கு ஏற்கனவே உறவு இருந்த நிலை இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும், நீ எனக்கு உள்ள அந்த வெளி அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். அதனால்தான் என்ன செய்கிறார் கடவுள், அது முடிந்ததும் சொல்கிறார், இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று ஏன் சொல்கிறார் என்றால், தனக்கு ஏற்கனவே உறவு இருந்தாலும் அந்த வெளி அடையாளத்தை காட்டுவதற்காக இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவது என்பது என்னிடத்திலிருந்து அன்பை பெறும் நிலை என்று சொல்கிறார் கடவுள், தந்தையாகிய கடவுள். அதைதான் இங்கே இவர் சொல்கிறார் வானதூதர். எனவே நாமும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? பாவங்களிலிருந்து நம்மை மீட்பார் என்றால் இந்த பாவம் அல்ல, மண்ணுலக பாவம் அல்ல. இப்ப சொன்னேன்ல, அந்த அருட்தந்தை செய்த பாவம், இந்த ஆயர் செய்த பாவம், இது போன்ற பாவங்கள் எல்லாம் அல்ல. ஆனால் அவர்களுக்கு மீட்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த பிரான்சிஸ் சேவியர் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல, ஏன்னா அவர் அருங்குடை. ஆனால் இவ்வளவு தவறு செய்த அந்த ஆயருக்கும் அந்த கடவுள் அந்த பாவத்தை எல்லாம் இதை விட பயங்கரமான எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்காமல் தூய ஆவியானவர் தன்னுடைய உறவை கொடுப்பார். எப்பொழுது என்றால் சிலுவை நற்செய்தியை நம்பி வாழ்ந்தார். சிலுவை நற்செய்தியை நம்பி வாழவில்லை என்றால் பாவமே தேவையில்லைங்க. நீங்க பாவமே செய்யாத ஆளா வாழ்ந்திருந்தா கூட அவர் உறவு தர முடியாது. அதனால்தான் மகாத்மா காந்தி அவர்களுக்கெல்லாம் உறவு கிடைக்காது என்று சொல்கிறோம். ஏன்னா உறவு வேணாம் வேணாம்னு சொல்லி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருந்தார். கிறிஸ்தவர்களை பிடிக்காத, கிறிஸ்தவ மதம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருந்தார். எனவே பாவம் என்பது இங்கே ஒரு அளவுகோல் அல்ல. பாவம் என்பது என்ன? உறவை குறிக்கும் செயல். உறவு உள்ளவனா உறவு இல்லையா என்று குறிக்கும் செயல்தான் பாவம் என்ற அந்த வார்த்தை. அதை நாம் ஒழுங்காக புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென்.